இப்போ உங்களை பார்த்தா தான் தெரியும் டிஃப்ரென்ஸ். சரி, அப்போ ஓப்பன் நம்மளோட ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் அப்பா இருக்கு. வெயிட் பண்ண, உங்களோட நோட்டிஃபிகேஷன் இப்போ தான் வந்து எங்களுக்கும் டைம் போகும்.
அவங்க யார் நெட் ஆன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் போகும்.
ம்
அது நேற்று செஞ்சிருப்பியா? காலையிலையா இல்லை நைட்டா?
என்னது?
பாப்கார்னு
அதுதான் முக்கியமான விஷயம். விஷயம் அதே மைண்ட் செட்லயே இருக்காது.
யாருமே வரல, யாரும் வரல,
ஆ
யாரும் வரலங்க. நான் யாரும் வரலங்க. அவன் வந்துட்டான். லைவ்
ஆமாங்க. ஏய் ஆச்சு ஜோஸ். ம்
ஆ யாரா நீ?
ஹாய் தம்பி, உனக்கு தான் உன் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஏதோ நினைக்கிறேன். ஹாய் அண்ணா சொல்லு.
யாருமே தெரியல. என் ஃப்ரெண்ட் இல்லை.
ஜார்பன் on three sixty.
Three fifty degree.
Hi Naruto Joshi.
ஏ
ம் ஹாய் அக்கா, hi.
ஹாய் அக்கா.
Thanks for coming and live. எங்களோட நேரலையில் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஒரு நிமிஷம். ஹாய், நான் தான். ஆ ஜோசி, எனக்கு தெரியும் நீ தான். கிளியரா இருக்கா மாமு?
கெட்ட பையன்.
Ah okay okay. Ah thank you thank you thank you Sarvan, thank you. ஆமாம் ஆமாம், நாங்கள் நேம் சொல்றது கரெக்டா? ஜர்பன் தானே, கரெக்டா? ஆ லைக் பண்ணியிருக்கீங்கப்பா, தேங்க்யூப்பா, thank you so much for your liking. S அக்கா. ஆ ஓகேம்மா, okay, thank you thank you. அதுதான் உங்கள் நேமா? ஓகேம்மா, ஓகே, கரெக்டாக தான் அப்போ நான் சொல்லியிருக்கேன். Okay right.
Durban on three sixty degree.
ah Three sixty, ஆமாம் த்ரீ சிக்ஸ்டி ஆ டிகிரி. இப்போ அப்படிதான் இருக்கு சென்னையில் சம்மர் பார்த்தா த்ரீ சிக்ஸ்டி டிகிரியோ தாண்டிட்டு இப்போ உட்காந்துருக்கோம், அப்பயுமே வந்து ஸ்வெட் ஆகிட்டு இருக்கு.
மாமி
ம் ஆமாம், ஏசியில் உட்காந்துருக்கலாமா?
எல்லாம் ஏசியில் உட்காந்து.
ஏசியில் நீ சொல்லு, ஹாய் என்ன சொல்லு, அவங்க வெயிட் பண்ணுறாங்கல்ல.
ஆயனா பாயனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எட்டு பேர் இருக்கீங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து ஒரு hi, thank you for the live. Sound கேட்குதான்னு தெரியல, ஏன்னா வெளியே வந்து சென்னை ஷாப்பாக்கா my name Sultan. Oh okay okay, Chennai ஷாப்பா, உங்கள் name is Sultan. Okay Sultan, hi Sultan, thank you Sultan, எங்களோட லைவ்க்கு வந்ததுக்கு thank you.
Sultan
ஆமாம், எழுதியிருக்காங்க.
ஆனந்தமா ஆனந்தம். ஐ பண்ணியாக்கா.
டேய் பண்ணியாடா நானு?
ஐ பண்ணியாக்கா.
சரி ஓகே விடு, என் தம்பிக்காக பண்ணியா இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்ப அண்ணனுக்கு
உன் தம்பி ஆ
அண்ணனுக்கு தம்பியா?
ம் நான் வந்து சிரிக்கிறான். சரி ஓகே. அம்மா என்னடா பண்றாங்க?
ஏசி மாட்டியாச்சா?
ஆ ரோஷன் கேக்குறான், நீயே கேளு.
ஏசி மாட்டியாச்சான்னு கேட்குறேன்.
ஓ நான் மட்டும் பண்ணி நீ வந்து பாவமா? சரி ஓகே, அவன் பாவம் தான். ஏசி போட்டீங்களா வீட்டுல? ஹாய் பண்ணிக்கோ.
ஏய் நீ போ.
ஹாய் ஆனந்த், ஏசி போட்டீங்களா? ரோஷன் கேக்குறான். நான் வந்து அன்னைக்கே சொன்னேன், நான் ஆயா வீட்டுல வந்து ஏசி எல்லாம் ஃபிட் பண்ண போறாங்கடா, ஃபால் சீலிங்லாம் போட்டாங்க.
அக்கா ஆயிக்கா.
மாஸ் மாமாஸா? மாமாஸ் வந்து லைவ்ல வரமாட்றாரா?
அக்கா ஆயிக்கா.
ஐயா அது மாம்ஸு. நீ ஒரு ஏ போட்ட, அதனால நான் ராங்கா படிச்சிட்டேன். மாம்ஸ் வந்து உள்ள இருக்கிற ஒரு லைவ்ல எல்லாம் வரமாட்டார்.
மாம்
அக்கா ஆயிக்கா.
ஒன்லி வந்து வீடியோவுக்கு மட்டும்.
சரி போ.
ஆய்
ஒரு பொண்ணு இங்க இருக்குது, இது ஹாய் சொல்லிட்டோம். இப்படி வா, இந்த பக்கம் வா.
ஏசி இன்னும் போடலையா? ஏன்
ஏன் போடல? மண்டேவா போடுறேன்னு சொன்னேன், போடலையா? தோ இந்த பொண்ணு எல்லாருக்கும் ஹாய் சொல்லணுமா? சொல்லிரு, சொல்லு, நல்லா போய் சொல்லு ஹாய்.
ஆய்.
ஆ எல்லாம் எப்படி இருக்கீங்க கேளு.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க.
வாங்க எங்க கூட வந்து பேசுங்க.
சாப்பிட்டீங்களா?
ஆமா.
சாப்பிட்டீங்களா?
ஹாய் பேபி. அம்மா உன்னை தான் கேட்குறாங்க.
ஆ அண்ணா, ஒரு அண்ணா இருக்காங்க. ஹாய் அண்ணா சொல்லு. ஹாய் அண்ணா.
ஆய் அண்ணா.
ஆ ஆ
போயிட்டு அண்ணா சொல்லு.
சுல்தான் அண்ணா, அந்த அண்ணா நேம் சொல்லு. சுல்தான் அண்ணா சொல்லு.
பேரு யாரு?
சுல்தான்.
சுத்தன் அண்ணா.
ம் ஹாய் பேபி அண்ணா, ஹாய் அண்ணா சொல்லு.
ஆய் அண்ணா.
ம் thank you அண்ணா சொல்லு.
Thank you Anna.
Ah thank you thank you.
போயிட்டு வரேன் அண்ணா.
சுல்தான், நீங்க சென்னையில தான் ஷாப் வச்சிருக்கீங்களா? என்ன ஷாப் உங்களுது? ம் ஓகே பேபி, உனக்கு வந்து ஓகே சொல்லியிருக்காங்க.
வா பேபி.
ஓகே பேபின்ட்டு.
ஏ பேபி.
ம்
ரோசனு என்ன பண்ணு தெரியுமா? வேகமா அடிக்கிற பால் வச்சு.
ம்
ம்.
ஆ ஓகே ஓகே, ஸ்லிப்பர் ஷாப்பா? ஓகேம்மா, ஓகே.
என்னடா ஸ்லிப்பர்லாம் இருக்க மாட்டேன்.
எல்லாத்தையும்
எல்லா ஸ்லிப்பரும் இருக்கும். Boy girl, gents, women, mens, ah men female எல்லாருக்குமே இருக்கு.
Men female
ஓகே.
கஸ்டமர்
ம்
ம்.
ஓகே, இன்னைக்கு தான் வந்து சாட் ஓப்பன் ஆயிருக்கு.
ரோசன் இப்படி வச்சுதான் இவ கிட்ட இப்படி.
ஆமாம், ரோஷன் இப்படி வச்சிருக்கானா, இவன் இப்படி கிள்றானா?
என்ன
ம் கொஞ்சம் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம், இந்த பொண்ணு தெரியல, அதனால ஓகே. ம் ம்.
கனெக்டிங் ஆயிடுச்சு.
அது கனெக்ஷன் சர்வர் ப்ராப்ளம்.
அப்பா இல்ல,
உனக்கு என்ன ஆனந்த் அவ்வளோ சந்தோஷம் என்ன? சரி விடு.
அப்பா இல்ல,
ஒரு அதுக்குள்ள எல்லாம் வந்து டூ பர்சன்ட் தான் இருக்காங்க. ஓ!
நம்மளுக்கு
தம்பி தம்பி ம்
ம். ம். ஆனந்த் அண்ணா சொல்லு. ஆனந்த் அண்ணா ஹாய் ஆனந்த் அண்ணா சொல்லு.
ஆய் அண்ணா ஆய் ஆ தெரியும் எனக்கு அதோட
ஏன் நீ தலையெல்லாம் கழட்டுன? ஓ! இதான் அழகா இருக்கான். அது வந்து குடுமி போட்டிருந்தது ஃபர்ஸ்ட்டு.
ம்
குடுமி வந்து அதுக்கு செட் ஆகலையாம். அதனால வந்து இதான் அழகா இருக்காம். அதனால வந்து நல்லா கழட்டிட்டு இருக்கு.
இப்பதான் நல்லா இல்லை. ஆனமா
ஆமா.
ஆய் பாப்பா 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 உனதான் பாப்பா.
ஆனந்த் அண்ணா சொல்றான். ஹாய் அண்ணா சொல்லு. அண்ணா அண்ணா சாப்பிட்டீங்களா கேளு.
ஆய் அண்ணா சாப்பிட்டீங்களா?
தூங்கிட்டீங்களா?
நீங்க கேமரா முன்னாடி கேட்டா தான் அண்ணாக்கு தெரியும். ம். இப்ப கேளு.
நீ இப்படி உட்காந்துரு.
சாப்பிட்டீங்களா?
ஏ நீ இப்படி உட்காரி.
ம்
ஏய் என்ன ஸ்பெஷல்ரா வீட்ல?
ஏய் இது என் மேல உட்காரு.
ரோஷன் வந்து அவனுக்கு வந்து ஃப்ரீ வேணும் இடம். இங்கேயே இருக்கட்டும். அப்பதான் கரெக்டா தெரியும். உன் மேல தெரியவே இல்ல. நீ ம்.
போ. ஏ இப்படி நவரு.
ம் ஏய் இவன் தள்ளி விட்டான்.
ஓ இல்லையா அண்ணா இன்னும் சாப்பிடல ஆனந்த் அண்ணா.
ஓ ஓ சரி.
சரி ஓ ஓ சரி.
ஆ
இவளுமே இன்னும் சாப்பிடல. இவ சாப்பிட லேட்டா ஆகும்.
என்ன சாப் என்ன சாப்பாடு?
அப்பா அப்பா வா.
இப்ப வந்தவங்கலாம் ஒரு ஹாய் சொல்லுங்கப்பா. எத்தனை மெம்பர்ஸ் இருக்கீங்க? ஸோ எல்லாம் வந்து ஒரு ஹாய் சொல்லுங்க. எல்லாருடைய நேம் நான் தெரிஞ்சுக்குவேன். ஹாய் சர்பன்.
அக்கா அக்கா
எப்ப எங்க போயிட்டீங்க?
எங்க போயிட்டீங்க?
என்ன அக்கா என்ன
நாங்க வந்து வெயிட்டிங் தான்.
நெட்வொர்க் இஷ்யூவா?
ஆ.
இருக்கீங்க?
ஆமா எனக்கு நெட்வொர்க் இஷ்யூ எப்ப பார்த்தாலும் வருது. ஏன்னே தெரியல. இத்தனைக்கும் ஃபைவ் ஜி தான் போட்டிருக்கோம்.
அக்கா போட்டு எப்படி பார்த்தீங்க?
அங்க தெரியும். அண்ணாக்கு நம்ம பேசுறது அண்ணாக்கு அங்க தெரியும்.
ஆ
ஆமா நெட்வொர்க் இஷ்யூ டெய்லியுமே வருதுடா எனக்கு வந்து கொஞ்ச நேரம் தான் வந்து லைவ்ல உட்கார முடியுது. அப்புறமா வந்து நெட்வொர்க் ப்ராப்ளம் வந்தா நாங்க அப்படியே சரி எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
அக்கா அக்கா நான் அக்கா உங்க வீடு எங்க இருக்கு?
அவங்க வீடா?
ஆ உங்க வீடு எங்க இருக்குன்னு கேட்கணுமா? நீயே கேளு.
பத்தா தெரியலையா?
பக்கத்து தெருவுலயான்னு கேக்குறா. பக்கத்து தெருவுல இருக்கீங்களா நீங்கன்னு கேக்குது அந்த பாப்பா.
பத்தா தெரியல.
பத்தா தெருவுலையா?
அவங்க இன்னும் சொல்லவே இல்லை எங்க இருக்கோன்ட்டு. சொன்னாதான் கேட்க முடியும்.
திருவொற்றியூர்ல இருக்காங்க.
ம்.
சிச்சி கேக்குங்களா?
திருவொற்றியூர்.
ஆ ஞாபகம் வந்துச்சு.
ஞாபகம்
என்ன ஞாபகம் வந்துச்சு? எங்க போய் எ- எ- எந்த இடம் சொல்லு?
உங்க வீடு ஞாபகம் வந்துச்சா? திருவொற்றியூர்ல இருக்கீங்களா? அவ வந்திருக்காளாம்.
சொல்ல இருக்கீங்க.
ஆ திருவத்தூர்ல இருக்கீங்க.
திருவொற்றியூர்ல இருக்கீங்க.
ம். ஓ வைஃபை பாக்ஸ கழட்டி தலைய சுத்தி தூக்கி போட்டுறணுமா? சரி ஓகே.
ஆ முடியல சொல்றாங்க.
ஏய் என்ன சொல்ல?
அந்த வைஃபை பாக்ஸ் வேஸ்ட் தான்.
அப்ப யாரு முடிய சொல்றாங்க?
இல்ல இல்ல முடியெல்லாம் சொல்ல அவங்க அவங்க நெட்வொர்க்.
உனக்கு தான் சொல்றேன்.
இவ இப்ப இப்ப இவரு கீழே தொடலையே.
ஐயோ
சில்ட்ரனா?
ஆமா ஏப்ரல் ஃபூல்
ஆ ஏப்ரல் ஃபுல்லா அப்ப முடிஞ்சு போச்சு.
ஏப்ரல் ஃபூல்.
ஏன் வரப்போகுது?
ஏப்ரல் ஃபுல் முடிஞ்சு இப்போ வந்து ஏப்ரல் நைன்டீன். ஏய் எல்லாம் இன்னைக்கு ஓட்டு போட்டிங்களாப்பா? நாங்கள் வந்து காலையிலேயே போட்டோம். நாங்கள் ஓட்டு போட்ட வீடியோ கூட போட்டிருக்கோம் இன்னைக்கு பாருங்க.
யார் போட்ட போட்டீங்க?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, சீக்ரெட்.
யார் போட்டு போட்டீங்க?
என்கிட்ட கூட சொல்லக்கூடாதா?
ஆ ஆ சொல்லக்கூடாது. எங்களோட சீக்ரெட். எங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் நாங்கள் போடுவோம்.
ஆ
ம். நீ இவளுக்கு வேணுமா யாருக்கு போட்டீங்க ஓட்டு?
சரி, நீ யாருக்கு போடுவ?
இந்தாம்மா அவ்வளோ பெரிய ஆள் இருந்தாம்மா தெரிஞ்சுக்கணுமா?
என்னது?
டெய்லி நான் பிஸ்கெட் தின்னுவேன்.
ஓ
டெய்லி நீ பிஸ்கட்
அக்கா அக்கா கேட்ட பிஸ்கெட் தின்னுவேன்.
ஓ ஆனந்தவனா வந்து நோட்டால போட்டாங்க.
ஆ, படிக்கலையா?
நோட் ஏ படிக்கலையான்னு கேக்குதுடா. படிக்காம போய் நோட்டால போட்டு வந்திருக்கிற. ம்.
வேஸ்டா ரோட்டு படி.
வேஸ்டாக நோட்டு பண்ணி
ஏக்க சிரிக்கீங்க?
தீபாவளியில தானே அந்த மனா சிரிப்பாங்க.
அப்ப இப்படி ஆச்சிடும்.
ஓ சரி, லிப்ஸ்டிக் அழிஞ்சிருமா? ஏய் அந்த நோட்டு வேஸ்டா போயிருமா, போய் படிப்பியா?
என்ன அந்த அந்த அக்கா படுக்காம இருக்கு.
அக்கா இல்ல அண்ணா.
அந்த அண்ணா படிக்காம
என்ன டாக் வந்துச்சு, டாக் வந்துச்சு.
அண்ணா தான் அண்ணா தான் அண்ணா தான் அண்ணா தான். அண்ணா வந்து வாயை மூடுன்னு இருக்கான்.
ம், ம்.
ஷூ வாயை மூடு. சரி வாயை மூடு. நீ finger on your mouth.
Finger on
அக்கா என்ன பண்றேன்?
புரியல. அப்படி பண்ண சொல்லி அண்ணா கேட்டிருக்காங்க. பண்ணு
ஃபிங்கர் ஆன் லிப்.
அண்ணா பண்ணுங்க.
அண்ணா பண்ணுங்க, நீ பண்ண. அண்ணா நீ பண்ணுவியாடா? நல்லா பண்றாளா?
ஏய், நான் சொல்லி கொடுத்தா என்ன பண்றேன்?
நீ பண்ணு.
ம் ரோஷமா பண்ணுவான். ஏ கையை கட்டி வைக்கணுமா? Fold your hands and fing mouth finger. எனக்கே மறந்துச்சு. ஆ ஓகே, கையை கட்டி வாயில கை வைக்கணுமா? ஆ ஓகே, that's right. இது கரெக்டா? கையை கட்டு வாயை ஃபிங்கர் வை.
ஆமா, இப்படி வை. இப்படிலாம் பண்ணாத, இப்படி மட்டும் வை. இப்படி வச்சிடாத.
இப்படி வந்து ப்ரெஸ் பண்ணக்கூடாது, இப்படிதான் வை.
அக்கா உனக்கு தெரியுமா? வாலோயா மாலோயா
ம் இரு, ஏதோ சொல்லி கொடுக்குறாளா என்ன பொண்ணு?
சி சி அம்.
சி சி
சிரிக்கிறாங்க அண்ணா, சிரிக்கிறாங்க.
அண்ணா
ஏன் சிரிக்கீங்க?
ஏன்னா சிரிக்கிறீங்க? ரீசன் சொல்லுங்க.
ஒழுங்கா பண்ணுங்க.
அண்ணா படிச்சு முடிச்சு பேங்க்ல ஒர்க் பண்றாங்க.
ஆ சரி சரி
ஓ சரி. ஏ உடனே அக்செப்ட் பண்ணிச்சு பத்தியா? ஓ சரி சரி, நல்ல பொண்ணு.
சரி. உங்க அம்மா எங்க?
மாம் இதான் மாம்சுக்கு கால் வருது.
ஆ சின்னசா.
சரிக்கா மாமா கோவப்பட்டுருவாரு அப்புறம். சரி கால்
எதுக்கு?
ம், ம்.
அடடங்.
டிங் டிங்
டிங் டிங்
ஆடிட்டர் not மேனேஜ்.
டிங் டிங்.
ஓ
டிங் டிங்.
ஏய் மாமா வந்து பேங்க்ல வந்து ஆடிட்டரா இருக்காங்கம்மா, மேனேஜரா இல்ல.
அங்க வரல.
சரி ஆடிட்டர் ஆடிட்டர் மாமா ஹாய் சொல்லு.
அங்க
ஆச்சிட்டு மாமா.
ம்
அம்மா எங்க? உங்க அம்மா
ஏய் உங்க அம்மா எங்கன்னு கேக்குதுடா. உங்க அம்மா எங்கன்னு.
தங்கம்மாங்கன்னு கேக்குறாங்க.
ஏய் auditor not manager. Oh sorry, நான் தான் தப்பா சொல்லிட்டேன். மேனேஜரா மாமா?
மேஜிராமா
மேனேஜர் மேனேஜர் மாமா.
மேஜர் அம்மா,
மேஜிர மாமா
எப்படி இருக்கீங்க?
மேஜர்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
ஐயா தீப தீப வழியா?
ஐயோ சிரிப்பு சிரிப்பா வரலையா வேண்டாம். அவ சிரிப்பு சிரிப்பு. என்னாச்சு?
ஏன் மட்டையா பாக்குறீங்களா?
மொட்டைலாம் இல்லை, முடிதான்.
ஆமா, அமைதியாரு.
ஓ சல்யூட் சல்யூட்
சொல்லிட்டு
அடி.
விஜய் மாமா சல்யூட்.
அக்கா நான் இப்ப
நீ என்ன கீழே தெரியாது கேமரா, நீ இருந்தாதான் மேல இருந்தாதான் தெரியும். அக்கா மாமா சல்யூட் சொல்லு.
மாமா சைடு டாக்டர் இப்படிதான் காலை இப்படி தடி வச்சுட்டு இப்படிதான் கை வைப்பாங்க.
ஆ கரெக்ட், கரெக்டாக சொல்லிச்சா. இப்படிதான் வந்து ரோட்ல வந்து கால் அடிச்சுட்டு நல்ல கை வைப்பாங்களாம், சல்யூட் சொல்லுவாங்களாம். ஸோ நானும் உனக்கு சல்யூட் சொல்லிடுறேன்டா.
அது அது நான் கலர் சொல்லுவேன். அதுல
ம் இது இது பொண்ணு பேசினா ரொம்ப பேசுங்க.
கிரீன் கலரு,
ஆரஞ்சு,
ஆரஞ்சு,
ம்
ஒயிட்,
ஒயிட்டு
ஓகே.
ப்ளூ.
இப்படி போட்டிருப்பாங்களோ, இப்படி போட்டு இப்படி போடணும்.
ஃப்ளாக்ல என்னென்ன இருக்கும்?
ஃபேன்ல இப்படி சுத்தி போட்டு இப்படி போட்டு அவதான் கோடு வந்துடும்.
ஆ ஏதோ அதுக்கு தெரிஞ்ச ஃப்ளாக் சொல்லியிருக்கு. இப்படி போட்டு அப்படி போட்டு அப்படியே சுற்றி போட்டு ஒரு கோடு வந்துருமா. கரெக்டு தான். மூணு மூணு லைன் வரும், நடுவில் சர்க்கிள் வரும். அதுதான் அது வந்து வரைஞ்சி காமிச்சிட்டு. பொண்ணு குட்டி பொண்ணு தான், ஆனாலும் இது கொஞ்சம் சுட்டி தான்.
என் அம்மா டெய்லி அடிப்பாங்க. ஜல்லி கண்ணில ஜல்லி கண்ணி டெய்லி அடிப்பாங்க.
ஆமா, எவ்வளோ அப்படி பண்ணினா
நான் நான் பிஸ்கெட்டு கீழே போனா அப்பா அக்கா இன்னுமே தராது.
ஆ கரெக்ட். இவ வந்து என்கிட்ட எதுனா கேட்டு நான் கொடுத்து அந்த கீழே போட்டுச்சுன்னா கொடுக்க மாட்டாங்க. கரெக்டாக தான் சொல்லுது. நீ சாப்பிட்டா நான் கொடுப்பேன், வேஸ்ட் பண்ணா நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுது.
மாமா அக்கா என்ன கொடுக்கிட்ட காலை பானிபூரி சாப்பிட்டா அது மட்டும் கொடுப்பாங்க.
ஏய், அமைதியா.
எல்லார் மேலேயும் கம்ப்ளைண்ட் சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் வந்து யாரும் அந்த கம்ப்ளைண்ட்டை
இல்ல
அப்புறம் நீ அமைதியா நீ
கேட்கல, எல்லாம் பாய் சொல்லியாச்சு.
இவன் வாய மூடுற பேசுவோம் மூடு.
போன்றுவாங்க கோயிலுக்கு. ஆ ஆமா, நீ இப்படி பேசுனா வச்சு அடிச்சிருவேன்.
ஐயோ ஐயோ எனக்கு ஐயோ
என்னங்க தம்மாண்டி போடுறீங்க?
நம்மெல்லாம் போடல, தூக்கி நேராக தான் உட்கார வச்சேன்.
ஏன் மூஞ்சி தேய்க்குதா?
ஆ இப்போதான் தெரியுது.
ஆ உங்களுக்கு இச்சி காட்டணும்.
லிப்டிக்கா காட்டுங்க.
சரி நான் உனக்கு லிப்ஸ்டிக் வருமா கொடுத்துக்கோ, லிப்ஸ்டிக் வாயில வைக்கிட்டா.
இன்னும் இது ஒட்டாது.
ம் ஒட்டிக்க பார்க்கலாம்.
ஒட்டாது. ஒட்டி.
இல்ல வேலை.
இல்லையா? இது நான் தனியாக உனக்கு போட்டால் தான் வரும். நான் போடும்போது நீ வரல, அப்புறம் எப்படி நான் உனக்கு கொடுக்கறது? நான் கரெக்டா?
ம் கடுத்து அக்கா கடைசா தந்தாங்க. இவங்க இவங்க சென்னையில அந்த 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 சென்னை ஓட்டிட்டாங்க.
உங்களுக்கு தெரிஞ்சதா அவங்க செஞ்சு சொல்லிட்டாங்களா?
ஏதோ சொல்லுது. என்னம்மா?
அவ அக்காவுக்கு தெரிஞ்சு.
இப்பதான் சொன்னல, திரும்பி சொல்லுமா?
ம்
உனக்கு உனக்கு தெ- அக்காவுக்கு தெரிஞ்சதா அக்கா சொல்லிட்டாங்கப்பா, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
மாமா உனக்கு ஃபோன் வந்தது எடுக்கலையா?
என்ன விஷயம்?
அம்மா போன் இல்லையா?
நானே கேட்டுக்கிறேன், நீ அங்கே பாரு அண்ணா கிட்ட.
அண்ணா
மாமா வந்து போயிட்டான்னு நினைக்கிறேன். ஆனந்த் மாமா வந்து.
ஆனந்த் மாமா.
ஆமா, நீ ரொம்ப பேசிட்டே
அந்த அக்கா போட்டோ இருக்கு ஃபுல்லா கவுடு.
போயிட்டீங்களா இல்லையா?
அந்த அக்கா ஓண்டியாது அங்க நிக்குது, அங்க சாப்பாடு போடுது, அங்க அங்க முடி வருது, அங்க சாலை போட்டு முடிய கட்டிக்குது, அங்க வளருது, அங்க வயிற்று தெரியல, அல்ல வரல அங்க போட்டுருக்கு. யார் போடுங்க? யார்?
கத்தாத.
இங்க பாரு.
போதும், நீ கம்முனு இரு. அங்க யாருமே இல்ல. அவங்க யாருன்னா கேள்வி கேட்கட்டும், நம்ம பதில் சொல்லலாம்.
ஆனமா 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 ஆனந்த மாமாவுக்கு பட்டர்ஃப்ளை பாட்டு பாடு.
ஆ,
Butterfly, butterfly, where you going, where you
பொறுமையா பாடு,
ஸ்லோவா
going,
பொறுமையா போடு.
ஸ்லோவா பாடு.
where you going up and down, dancing the பட்டி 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 வாங்க வர பட்டர்ஃப்ளை.
ஏ பொறுமையா பாடு. பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை நீ ஃபர்ஸ்ட் சொல்லு, நான் சொல்றேன்.
நீ சொல்லு பட்டு. ஆ, நீ சொல்லு.
அக்கா பாடுவாங்க,
அக்கா நீ பாருங்க.
எனக்கு அந்த பாட்டு தெரியாது.
நீ இப்ப சொல்லி கொடு.
ஆ, பாத்ரூம் இருந்தியா?
பட்டர்ஃப்ளை சொல்லு.
நீ உள்ள இருக்கன்னு நினைச்சு நாங்க சொல்லிட்டே இருக்கோம், phone அடிக்குது ஃபோன் அடிக்குது.
Butterfly butterfly
அக்கா butterfly butterfly butter where you
butterfly butterfly.
A ஸ்லோவா போ.
going, where you going?
ஆனமா பாடு.
சரி, இதை அமுச்சிட்டு வரட்டுமா நாங்க?
பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை.
நீ போறியா மேல?
ஆமா பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை பாடு.
ஆஹா.
நீ போ, நீ ரொம்ப சேட்டை பண்ற. எனக்கு
Butterfly, butterfly, where you going, where you going?
Butterfly butterfly where are you? பொறு பொறுமையா காட்டு.
Up and down, down.
நான் பாடும்போது பாடு. Butterfly butterfly where are you going?
Butterfly, where you going? Where, where you going?
கையை விட்டு வாயில finger
Dancing dancing
Dancing, dancing, Betty, Betty, butterfly.
கீழே இறக்காசுரே.
ஆமா.
out to the total.
Total.
ஆ, மாமா வந்து கீழே இறங்குன்னு சொல்லிட்டாரு.
Betty Betty butterfly.
ஆமா.
சரி, கொஞ்ச நேரம் இறங்கி, கால் வலிக்குது எனக்கு. நான் மட்டும் கொஞ்சம் இருடா
யாருங்க
அப்பா, அப்பா, ரோஸ்.
இருடா இரு.
ஆ?
நீ பாய் மேல போயிட்டு வா போ.
ஆஹா.
பாய் சார் ஆனந்த மாமாக்கு
அக்கா, நான் எப்படி அக்கா வச்சுக்க அந்த மாதிரி அக்கா பார்க்க மாட்டேன்.
ஏன் உட்கார வைக்கணும் உன்ன? ஆ, நீ டெய்லியுமே வருவியா?
ஆமா.
ம், டெய்லியும் வருதான். ஆனா வந்து கொஞ்சம் ஒழுங்கா நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வா. அவங்கலாம் வந்து பார்ப்பாங்க, அத்தனை பேர் பார்க்குறாங்க லைவ்ல.
லிப்டிக் போட்டு சந்தனம் வச்சு போட்டு வச்சுடுவான்.
தான் தலை சீவி பொட்டு வச்சு கொஞ்சம் ஃப்ரெஷ்அப்லாம் ஆயிட்டு அப்படியே ஆடிட்டு அப்படியே தெருக்காட்டு மாதிரி வந்து உட்காந்துட்டேன்.
ஆ, ட்ரெஸ் எப்படி மாட்டேன்?
வீட்டில் தான்.
வீட்டுல.
ஐயோ, சிக்னலே இல்லாத பாத்தியா? யாருமே இல்லை நமக்கு பாய் ஹாய் சொல்லுவாங்க.
டிங் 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 டிங்
ஆய்.
ஹலோ.
டிங் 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 டிங்
ஹலோ. பிங் பிங் பிங்.
Beach beach beach.
ம்.
ஐயோ தெரிலடா, அமைதியா.
Papa, Papa, yes, Papa, eat children, no, Papa, yo, open my, ah, ah, ah.
ah,
ஆ ஆ ஆ. ஆனா சொல்லு. தனி தனி எஸ் பாப்பா.
ஏ பாப்பா, ஏ சொல்ல ஓ பாப்பா, டின் டின் பாப்பா, ஆ ஆ ஓ பாப்பா, ஆ ஆ ஆ.
Telling nice no papa. Open your mouth. No no.
அவ்வளவுதான், மாத்தி மாத்தி தான் சொல்றேன்.
Open your mouth.
ஐயா, தீப தீபா வலியா?
இல்ல, திருப்பியே வரல.
சிரிப்பு சிரிப்பா வருதா உனக்கு?
ம், என்ன இது?
சிரிப்பு சிரிப்பு அதுவே பாடிட்டு அதுவே சிரிக்குது. நீங்க யாருமே சிரிக்கலையா? எல்லாம் சிரிச்சிருப்பாங்க, பட் ஆனா நமக்கு சொல்ல
என்ன யாருமே தெரியல புள்ளு.
இல்ல, எல்லாருமே சிரிச்சிருக்காங்க.
டேய், பண்ணாத, வீடியோ எடுக்காங்க.
ஓ, வீடியோ எடுக்கிறாங்க எனக்கு.
அப்ப நீ மட்டும் இவ்வளவு நேரம் என்ன பண்ண? இவ்வளவு சேட்டை பண்ணிட்டு இப்ப மட்டும் வீடியோ எடுக்கிறாங்க.
ஆ, சும்மா பாட்டு பண்ண.
சும்மா பாட்டு பண்ணியா?
ஏய், கில்லடா பே.
ஏய், கில்லடா.
கீழ அப்படி
நீ தான் கையை பிடிச்சிருந்த, நான் பண்ணா?
மறுபடி இப்படி தொடி வைக்க சொன்னேன்.
ஏய், நான் தான் கை வச்சேன், அவன் வைக்கல.
ஆ, நான் வைக்கல, அக்கா தான் வச்சாங்க. போதுமா? எடுத்துட்டேன். அங்க பாரு, இங்க பார்க்காத.
சரி நீ எந்திரி, நாங்களாச்சும் கொஞ்ச நேரம் உட்காந்து அவங்க கிட்ட பேசுவோம். நீ கிளம்பு,
அப்ப
இப்படிக்கா வா,
நீ போயிட்டு வா, பாய்.
ஆ
போ பா.
இப்படிக்கா உட்காரு.
அதை நான் அனுப்புறதுக்குள்ள ஆ போ,
போ, போய் சாப்பிட்டு போய் லிஃப்ட் கேட்டு அம்மா கிட்ட.
இந்த அது மித்த மூச்சில.
லிஃப்ட் கேட்
அஞ்சு நிமிஷத்துல முடிச்சுட்டு வந்துருமாண்டா. ம்
அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிங்க, அவ்வளோதான் வந்து.
மறுபடியும் சேட்டைக்காரி வந்துடுவா. ஐயோ, லப்பர் பேண்டெல்லாம் போட்டு போயிடுச்சு.
லப்பரி பேண்ட்ல போட்டு போயிட்டா.
ம் சரி போதும், அவ்வளோ ஜூமிங் காமிச்சுனா அப்புறம் என்னதான் நல்லாவே வராது.
லப்பரி பேண்ட்ல போட்டு லப்பர் பேண்ட் லப்பர் பேண்ட் சிங் சிங்.
ம்
இந்த இடத்துல ஒரு ஆள் தான் இருக்காங்களா?
ஆமா, இப்போ நீ சிக்னல்னால போய் போய் வரும்.
Butterfly
அப்பாவோட போஸ் பயங்கரம். இப்போ ஃபோன் வந்து யாருன்னு பேசிப்போம். ம்
butterfly butterfly.
okay மாமா, எனக்கு இந்த டிவி ஆன் பண்ணால் நாங்கள் பார்த்துட்டே இருப்போம்.
என்ன நேரமா?
ஆமாம், ஆன் பண்ணுறியா?
மணி எட்டரை ஆயிடுச்சு.
எயிட்டு தான்.
எயிட் தாண்டி.
ம் சரி ஓகே. அவன் கேள்வி கேட்கும்போது பதில் சொல்லலாம். அது வரைக்கும் நம்மளும் அங்கே பார்த்துட்டே இருப்போம். போ.
மீ மீ
அம்மா இல்லக்கா, அம்மா இல்ல.
அல்ல போ, பையன் வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க உன்னை விட்டு.
எங்கே போச்சு?
போ போ, போயிடு, சீக்கிரமா ஐயா வீட்டுக்கு போயிடு.
ம்
ஆமா, குக்குன்னுலாம் நடிக்காது, நல்லாவே இல்லை மூஞ்சி.
எதுக்கு மாமா உன்னை பார்த்து அப்படி சிக்னல்?
ஏய்,
ஓ, அங்கே வந்து மாமா கிட்ட தெரியுதான்னு பார்த்துருக்காடா. ஆமாம்,
என்ன மூஞ்சே தெரியல.
தெரியாது.
நீ குளிச்சுட்டு வந்தாலும் மூஞ்சே தெரியும்.
இப்போ தெரியுதா?
பாண்டியாட்டம் வந்தினா
ம், சரி, சரி.
இப்ப தெரியுதா பாண்டியாட்டம்?
இன்னும் படிக்க முடியலையே. கையா போட்டு ஏய், என்னடா இப்படி ஆட்டுற, இப்படி ஆட்டுற?
சரி போ, பாய். ஆமா, அப்படிதான்.
என்னடா இப்படி ஆட்டுற அப்படி ஆட்டுற?
என்ன சொல்லு?
பாருங்களேன், பைட்டு எப்படி அப்படி
என்ன சொல்லணும்னு என்ன என்ன கூப்பிடணும்னு?
ஆ இவன் டெய்லி இப்படிதான் சொல்லுவான், ரோசனா ரோசனா டெய்லி நான் சொல்றேன்.
ஆ
அம்மா கையை முடியலானே
சரி, அவன் டெய்லி சொல்றானே, நீ கூப்பிட்டா என்ன ஒரு வாட்டியாச்சு ரோஷன் அண்ணான்னு.
ஐயோ, இந்த பொண்ணுக்கு வட்டி கொ-
எனக்கு ரோசியே பண்ணல. அஞ்சு வாட்டி சொல்ல சொன்னா அவ விட்டு இவன் அஞ்சு வாட்டி சொல்ல சொன்னான்.
நீ ஒரு வாட்டியாச்சும் சொல்லிட்டு விட்டுரு.
ஆமா,
நீ சொல்லலாம் அவன் சொல்லதான் செய்வான்.
இந்த பொண்ணு சொல்லவே மாட்டேங்குது.
சரி அது விடு. அந்த அந்த கார் பிக்காண்டி அது யாரு மொட்டை அடிச்சுக்கிறது?
சரி.
சுஜன், நீ தானே சுஜன். டமாங் டமாங்.
ஏய், அவனுக்கு வலிக்கும்.
அப்புறம் அனுகோ அடிக்கல மண்டலா.
பாவம். நீ தான் அவனை அடிக்கிற, நான் இப்பதான் பார்த்துட்டு இருக்கேனே. ஆமா,
ஏ பெருமை உங்களுக்கு தெரியாது போட அப்படி. ஏ தம்மல் அப்படி
அப்புறம் அனுப்பிச்சு விட்ருவா, போயிட்டு வா போ.
எம்மட்டான்
ரெண்டு பேருமே வேணாம், நானே இருக்கேன், போங்க. வேணாம், நானே.
ஈஹி போ.
ரெண்டு பேருமே வேணாம், போங்க போங்க. ரெண்டு பேருமே கிடையாது, நாங்க.
அம்மா காணோம். அம்மா
ஏய், அம்மா இங்கே தான் எங்கன்னா இருக்கும், நீங்க வா உட்காரு. உடனே அழுவுறா, உடனே அழுவுறா.
ஏ ஐயா வீட்டுக்கு போயிருப்பாங்க. ரிஷி இருக்கானா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இங்க ரிஷியை கூப்பிட்டு போயிருப்பாங்க.
யாரு?
என் ஃப்ரெண்ட்ஸ் தான், நீ யாருன்னெலாம் கேட்க வேணாம்.
ரிஷி கூப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பாங்க. ரிஷிக்கு பின்னாடி ரெண்டு ஊசி போனீங்கன்னா உனக்கும் போட சொல்லுவாங்க.
அம்மா அம்மா
சரி வா உட்காரு வா. சரி, நீ இங்கே உட்காந்து.
மீ நடிக்கிறீ.
சரி விட்ற, ஆன்ட்டி கடைக்கு போயிருப்பாங்க.
அப்ப ரிஷி கூட இல்லையே மேல.
ம், விஷயம் இருப்பான். ஏய், அதை ஆட்டினேன்னா அப்புறம் கீழே விழுந்துரும். சரி வா.
அப்ப நான் எங்க?
சரி, இங்கே அம்மா வந்து கடைக்கு போயிட்டாங்க விட்டுட்டு, அதனால் நீங்கள் கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணி பேசு.
அரரி ராரிரோ கேக்குதேமா.
ஹலோ. ஏ வாய மூடுறா,
ஒரு மாதிரி வாழை படம் கூப்பிட்டாங்க, அதுதான் கட்டுவேன்.
இப்போதானே அவன் சொன்னான் அண்ணா சொல்லி கூப்பிடுன்னு. அடுத்த செகண்டே நீ வாயை மூடுறான்னா அப்போ அவன் கோவப்பட்டு அடிக்கதான் செய்வான்.
வாய மூடுறா.
வா.
ரோசனா
சரி போதும் விட்டுருடா. நீ தான் வம்பிழுக்கிற.
டமான் டமான்.
ஐயோ, அங்கே யாருமே இல்லையே. சே
பூ
இருக்கு.
இப்ப இப்ப பாக்குறாங்களே,
ம், இப்போ பார்க்குறாங்க தான்.
முடி மாட்டேங்க.
அதான் மொட்டை இருக்குல்ல.
சரி இரு. மொட்டை அடிக்கணும், இன்னும் அடிக்கல. ஆ ஏய், இப்போ அழகா தாண்டி இருக்க.
ஆ மொட்டை ஆச்சுனா தெரியும்.
மொட்டை அடிக்கணுமா? ஆ சரி அடிக்கலாம்.
ஆமா
அம்மா அடிக்கிறேன்னு தான் சொல்.
ஆமா, காமெடியா இருப்ப.
அதான் பாக்குறாங்க.
ம்,
அதுவே பாக்குறாங்க.
நேற்று சனிக்கிழமை மொட்டை அடிச்சோம். சனிக்கிழமை முன்னா நாளே முடி வந்துச்சு.
சனிக்கிழமை முந்தா நாளே முடி வந்துச்சா மொட்டை அடிச்சு.
வெள்ளிக்கிழமையே முடி வந்துச்சு உனக்கு இவ்வளோ முடி.
ம்,
ஆமா தெரியுமா?
அப்ப நாளைக்கு மொட்டையா
கல எனக்கு பெருசா முடி பூ வைப்பாங்க. இந்த ஃபுல்லா தடை ஃபுல்லா பூ வைப்பாங்க.
வச்சு என்ன பண்ணுவாங்க?
அப்புறம் கோல் கோல் கும்பிடுவாங்க.
கொண்டு
கும்பிட்டு பைக்கில் போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு படுக்கிறாங்க. ட்ரெஸ் வாங்கிட்டு திரும்பி விளையாட்டு போயிடணும்.
ட்ரெஸ் வாங்கிட்டு திரும்பி வந்துட்டு போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு.
ஆஹா ஆஹா, ட்ரெஸ் வச்சுட்டு வீட்டுக்கு வந்து மறுபடியும் சைக்கிள் ஓட்டு போன அதானே சொல்ற?
ஓ.
பரவாயில்ல.
நீ பெருசானா என்ன ஆகுவ சொல்லு.
இசு பெரிய பையன் பல்லு வலிக்கணும். இசு பெரிய பையன் பல்லு சின்ன புள்ள வாய் கொப்பளிக்கணும்.
சின்ன புள்ள பல்லே வளர்க்காது இது.
பெரிய புள்ள பல்லு விளக்கணும், சின்ன புள்ள வாய் கொப்பளிக்கணும்.
அம்மா ஈ காட்டு.
பா நிறைய வந்து இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு கொடுக்குறா, தெரிஞ்சுக்கோங்க.
ஏடா பல்லு எல்லாருக்கும் சொல்லு.
பல்லு உன் பல்லு பாரு, ஈ காட்டு.
அது அது எப்பயும் கடியா இருக்கு.
ஏன் கரையாச்சு?
அது எனக்கு தெரியலையே.
நிறைய சாப்பிட்டுட்டே
கரையாயிடுச்சு, அது
இங்க
இருந்தா
தெரியல.
வாழுங்க.
இப்ப அதெல்லாம் காட்ட சொல்லுவாங்க. இப்போ ரோட்டி வந்துச்சுன்னா பயந்து தானே ஓடுவேன்.
அவங்க அந்த தொடை எங்கடா கடிச்சுக்குது?
கூப்பிட்டா
சரி விடு, அதெல்லாம் வேணாம்.
பாருங்க.
இவ்வளோ ஐயோ எல்லாம் கைக்கிட்டு அமைதி தாங்க முடியல. அவன் வச்சுமா அதான் மாமா.
கீழே
நீ ஏன்டா கிள்ற?
ஒண்ணுமே பண்ணலையே.
மாமா எங்க இருக்கு? அப்படி இப்ப வந்துச்சு பேசுங்க.
You are live.
R O die dog dog. ஏன் சிரிக்கீங்க?
ஆ
சரி சரி அழுகுறோம்.
இப்போ கிளியரா இருக்கா?
இப்ப கேக்குதா இருக்கா? கொஞ்சமா இருக்கா?
எல்லாம் எல்லாம் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணுமா?
அப்செட் காட். ஐயோ, யாரும் போட்டாங்க உள்ள.
அது போயிட்டாங்களா உள்ள? இரு, மாமா வந்து மோர் செட்டிங்ஸ். அது சிக்னல் ப்ராப்ளம் தானே, எல்லாம் வெளியே போயிட்டாங்க.
அக்கா சில்வர் பாத்துல பண்ணணும். அல்ல அல்ல அம்மி அல்ல அதுல எல்லாமே பண்ணணும்.